Admkவிற்கு இறுதியாக கிடைக்கப் போகின்ற தொகுதிகள் என்னென்ன? எடப்பாடி பழனிசாமி அதிர்ச்சி. மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை இந்த வீடியோவில் நம்ம தெள்ளத்தெளிவாக வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் செய்யாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அவங்களுக்கு லாஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய தொகுதிகளுடைய பட்டியல்களை தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதிமுகவிற்கு இறுதியாக கிடைக்க போகின்ற தொகுதிகள் எவை எவை அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்முடைய தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து கொண்டு கிட்டத்தட்ட ஜெயலலிதா மரணத்திற்கு பிறகு கட்சியை தன்னுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்த பிறகு தொடர்ந்து வந்து இதுவரை 8 தேர்தல்களின் தோல்வியின் நாயகனாக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். ஒரே தொகுதியில் ஒரு இடத்தில் மட்டும் ஓரளவு எனக்கு தெரிந்து வெற்றியை பெற்றார். அவர் என்னன்னா ஆட்சியை இழக்குமா அல்லது இழக்காமல் செல்லுமா என்ற ஒரு நிலை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இருந்துச்சு. அதில் 22 தொகுதி தேர்தலில் 9 தொகுதியில் அதிமுக வெற்றியை வந்து பெற்றது. 13 தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய அதிமுகவும் திமுகவும் மாறி மாறி வெற்றியை பெற வேண்டிய ஒரு சில சூழல்கள் என்பது இருந்த ஒரு சூழ்நிலையிலே அதில் மட்டும் 7 தொகுதிக்கு கீழே எடப்பாடி பழனிசாமி போயிருந்தா நிச்சயமாக 2018 அந்த அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா மாறி இருக்கக்கூடும் அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிறைய மாற்றங்கள் அப்படின்றது நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வரப்போகின்ற 2024ஆம் ஆண்டு, ஓகேங்களா, ஏகப்பட்ட விதமான மாற்றங்கள் அப்படின்றது நடக்க வாய்ப்பு வந்து இருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது குறிப்பாக கடந்த முறையே சட்டமன்ற தேர்தலில் எவ்வளோ செருப்படி வாங்கினாங்கன்னு தெரியும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? பிஜேபியினர் இப்பயும் இல்லை, எப்பயும் தொடர்ந்து மாறி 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 வந்து பார்த்தீங்கன்னா செருப்படி வாங்கி கொண்டிருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு நல்லாவே வந்து புரியும். இந்த ஒரு சூழ்நிலையில தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இறுதியாக பெறப்போகின்ற தொகுதிகளின் பட்டியல்கள் என்பது வெளியிடப்படுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நமக்கு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. அதாவது அதிமுக சொற்ப தொகுதிகளிலேயே வெற்றியை வந்து பெறப்போகும். சொற்ப தொகுதிகளுக்கு தான் அதிமுக போட்டி போடணும், மற்றபடி வந்து பெருசால அதிமுக என்னங்க வெற்றியை வந்து பெற்றுவிடல் போறாங்க, அதிமுகவுக்கு அவ்வளோ ஓவர் ஹைப் எதுக்கு, அதிமுகவுக்கு அவ்வளோலாம் கொடுக்காதீங்க அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லப்பட்டிருப்பதா தகவல்கள் வெளியாயிருக்கு. இதனை கேட்ட எடப்பாடி பழனிசாமி சற்றே அதிர்ச்சி அடைந்து போய் இருப்பதாகத்தான் நமக்கு தகவல்கள் என்பது தெரிவிக்கப்படுகிறது. ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே, என்ன நடக்குது, யார் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். நன்றி, வணக்கம்.